யோவான் 5ஆம் அதிகாரம் 29வது வசனத்தை வாசிங்க. நன்மை செய்தவர்கள் ஜீவனை அடையும்படி எழுந்திருப்பார்கள், தீமை செய்தவர்கள் நரகத்தை அடையும்படி எழுந்திருக்கிறவர்களாகவும் புறப்படுவார்கள். நல்ல கையை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயா. இங்க இரண்டு கூட்டத்தை ஆண்டவர் வெளிப்படுத்தி காண்பிக்கிறார். தேவனுடைய சத்தம் கேட்கும் போது இரண்டு கூட்டம் எழுப்பப்படுகிறது. ஒன்று நன்மை செய்கிற கூட்டம், இன்னொன்று தீமை செய்கிற கூட்டம். ஒரே வசனத்துல இதை குறிப்பிட்டிருக்கிறது. நன்றாய் கவனிக்க வேண்டும். ஒரே வசனத்துல குறிப்பிட்டிருக்கிறது. தேவனுடைய வார்த்தையை கேட்டு ரெண்டு கூட்டம் என்று எழும்பும் என்று சொல்லி. ஆனால் இது ஒரே நேரத்தில் நடக்காது. கவனியுங்கள். ஆண்டவர் ரகசிய வருகையில வரப்போகிறார், மத்திய ஆகாயத்தில் வரப்போகிறார், எக்கால சத்தம் தொனிக்கப்பட போகிறது. அப்பொழுது மணவாட்டியாகிய திருச்சபையை கர்த்தர் எழுப்புவார். கையை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க. நன்மை செய்த, கர்த்தருக்குள்ள இருந்து நன்மை செய்து மரித்த மணவாட்டி திருச்சபை பரலோகத்திற்கு செல்லும். அல்லேலூயா சொல்லுங்களேன். அதற்கு பிறகு கவனியுங்கள், அந்தி கிறிஸ்துவின் 7 வருட ஆட்சி முடிந்ததற்கு பிற்பாடு, தேவனுடைய 1000 வருட அரசாட்சி இந்த பூமியிலே நடந்ததற்கு பிற்பாடு, நித்திய நியாய தீர்ப்பு. தேவன் ராஜாதி ராஜாவாய் நியாயாதிபதியாய் இருப்பார். அப்பொழுது கிருபையும் கிடையாது, இரக்கமும் கிடையாது. அந்த நேரத்தில் தேவன் சத்தத்தை தொனிக்க பண்ணுவார். அப்பொழுது தங்கள் வாழ்நாளிலே கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டாலும், சபைக்கு வந்தாலும், விசுவாசிகளாய் இருந்தாலும், தீமை செய்த கூட்டமும் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாத புறஜாதி ஜனமாகிய கூட்டத்தையும் தேவன் எழுப்புவார். எதற்கு என்றால் பரலோகத்திற்கு செல்வதற்காக அல்ல, நித்திய அக்கினியாகிய நரகத்திலே தள்ளுவதற்காக. என் அன்பு சகோதரா சகோதரியே, நீங்களும் நானும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிக்க வேண்டுமானால் இந்த முதல் கூட்டத்திலே நன்மை செய்கிற கூட்டத்தில் இருக்கணும்னு கர்த்தர் பிரியப்படுகிறார். கையை உயர்த்தி பத்திரமா கையை கொண்டு வந்தவங்க வீட்டுல பீரோல வைக்காம நல்லா கையை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. பக்கத்துல கை கொடுத்து சொல்லுங்க, முதல் கூட்டத்துல கையை கொடுத்தா குறைஞ்சே போக மாட்டிய. ஆமென். கை கொடுத்து சொல்லுங்க, முதல் கூட்டத்துல நன்மை செய்யற கூட்டத்துல நம்ம இருக்கணும். ஆமென். ஒரு 4 கை வந்துட்டு எல்லாம் பரலோகம் பேரும் நினைக்க, மத்த கையெல்லாம் போவாதுன்னு நினைக்க. கையை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா.